Pachaiyappa Trust Board direct recruitment assistantprofessor, librarian, directorate of physical education trust மூலமாக இப்போ கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. 1/2/2024 அன்றைக்கி இன்றைக்கி ரெஜிஸ்ட்ரேஷன் வந்திருக்கு. ஸோ இப்போ ப்ரெஸ் அட்வர்டைஸ்மெண்ட் ஹிந்து டெய்லி தினத்தந்தியில் ரெண்டுலையுமே கொடுத்துருக்காங்களாம். Last date for submission online application பார்த்தீங்கன்னா 16/2/2024 இரவு 12 மணி வரை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொத்தம் இந்த பச்சையப்பா மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட் போர்டு வந்து சென்னை வந்து ஒரு சிங்கிள் யூனிட்டாகவும் அதில் வந்து ஒரு 6 government aided arts and science college இருக்குது. ஒன்று பச்சையப்பா சென்னை, அப்புறம் C Kandasamy Naidu college for men Chennai, Chellammal women's college Chennai, Pachaiyappa's college for men Kanchipuram, Pachaiyappa's college for women Kanchipuram, Kandasamy Naidu college for women Cuddalore. So இந்த டிசைட் வந்து இந்த ஃபாலோயிங் போஸ்ட் இந்தந்த இடத்துல assistantprofessor, librarian, director of physical education regular போஸ்ட்டாக இதை கால் ஃபார் சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. So as per the directorate of college education UGC regulation படி 2018 படி. ஸோ the post வந்து பேசிஸ் ஆஃப் வெயிட்டேஜ் மார்க்கு, அந்த award mark, teaching experience, higher education qualification, அடுத்தது மார்க்ஸ் இன்டர்வியூவில் என்ன வாங்குறாங்களோ இது மூலமாக பண்ணிடுறாங்க. மொத்தம் வந்து assistantprofessor vacancy 130, librarian 1, director of physical education 1. So மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த வேக்கன்சியில் தமிழில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 8 வேக்கன்சி, இங்கிலீஷில் மொத்தம் 12 வேக்கன்சி, மேத்தமெட்டிக்ஸில் மொத்தம் 17 வேக்கன்சி, ஃபிசிக்ஸ் 9, கெமிஸ்ட்ரி 16, பாட்டனி 5, சுவாலஜி 7, commerce 19, computer corporate secretaryship 2, economics 15, philosophy 3, history 17, librarian 1, department of physical education 1. So மொத்தம் 132 வேக்கன்சிஸ்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூஸ்டர் படி இதில் கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் நீங்கள் லிங்க் எங்கே டவுன்லோட் பண்ணலாங்கிறதையும் நான் அந்த வீடியோக்குள்ள நான் லிங்க்கில் போடுறேன், நீங்கள் அதை பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து டேரெக்டாக ரூஸ்டர் மொத்த ரிசர்வேஷன், ஸ்பெஷல் ரிசர்வேஷன் இதெல்லாமே இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதோட எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா பிஜியில் வந்து 55% மார்க் இருந்திருக்கணும், ரெலவெண்ட் பாயிண்ட் ஸ்கேல் இது ஃபாலோ பண்ணியிருக்கணும், சப்ஜெக்ட் வந்து இந்தியன் யூனிவர்சிட்டி அது ஈக்குவலன் டிகிரியில் இருக்கலாம். பிசைட்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபுல்ஃபில் த ஒன்று வந்து நெட்டு கிளியர் பண்ணியிருக்கணும் யூஜிசி எஸ்எஸ்ஆ, இல்லைன்னா அதோட similar examination like SLET or NET SLET clear பண்ணியிருக்கணும், இல்லைன்னா பிஹெச்டி முடிச்சிருக்கணும். ஸோ இந்த procedure for award of PhD MPhil வந்து பார்த்தீங்கன்னா 2009 இல்லைன்னா 2016 அமெண்ட்மெண்ட் படி முடிச்சிருக்கலாம். இது டைம் டு டைம் வந்து நெட் செட்டுக்கு வந்து எக்ஸப்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ப்ரொவைடட் இப்போ நீங்கள் வந்து பிஹெச்டி கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா உங்களோட ப்ரையாரிட்டி 2009 இதில் இருந்துச்சுன்னா எக்ஸிஸ்டிங் ஆர்டினன்ஸ் இங்கே லா ரெகுலேஷன் இன்ஸ்டிடியூஷன் இருக்குது, டிகிரி, இது பிஹெச்டி இதெல்லாமே எக்ஸப்ஷன் கொடுத்துருவாங்களாம். அதனால் பிஹெச்டி டிகிரி முடிச்சிருக்கவங்க ரெகுலர் மோடில் பண்ணியிருக்கணும். அவங்களோட தீசிஸ் வந்து அட்லீஸ்ட் 2 எக்ஸ்டர்னல் எக்ஸாமினரில் எவாலுவேட் பண்ணியிருக்கணும், பிஹெச்டி வைவா கண்டக்ட் பண்ணியிருக்கணும்.
கேண்டிடேட் வந்து 2 ரிசர்ச் பேப்பர் அவங்களோட பிஹெச்டி ஒர்க் அவுட் ரெஃப்ரி ஜேர்னலில் பப்ளிஷ் பண்ணியிருக்கணும். கேண்டிடேட் வந்து ப்ரெசென்ட் பண்ண அந்த லாஸ்ட் 2 பேப்பர் பார்த்தீங்கன்னா பிஹெச்டி செமினார், இது funded supported UGC ICSSR CSIR அந்த சிமிலர் ஏஜென்சியில் பண்ணியிருக்கலாம். அதே மாதிரி நெட் செட் ஸ்லெட் இது வந்து ஒரு சச் மாஸ்டர்ஸ் ப்ரோக்ராம் டிசிப்ளின்ஸ் இவங்களுக்கு எல்லாம் அது வந்து ரெக்குயர்மெண்ட்டாக அதை வச்சிடலையாம். அது மாதிரி வந்து யூஜிசி வந்து நெட் ஸ்லெட் இது கண்டக்ட் பண்ணி யூஜிசி சிஎஸ்ஆர் சிமிலர் அக்ரிடேஷன் உள்ளதாலும் ஓகேன்றாங்க. அது மாதிரி வந்து பிஹெச்டி பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டிஸ் ரேங்கிங் பார்த்தீங்கன்னா ஒரு 500 ரேங்கிங் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் இல்லாமல் இதில் அகடமிக் ஸ்கோர் அப்படின்னு இதில் ஒன்று மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டேபிள் 3Bயில் சொன்ன மாதிரி காலேஜஸ்க்கு வந்து ஷார்ட் லிஸ்டிங் கேண்டிடேட் வந்து இன்டர்வியூ மட்டும்தான், அந்த செலெக்ஷன் பேசிஸில் இருக்க அவங்க பர்ஃபார்மன்ஸ் என்ன பண்ணியிருக்காங்களோ அதை வச்சு தான் ஷார்ட் லிஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லைப்ரரிக்கு குவாலிஃபிகேஷன் எலிஜிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா மாஸ்டர்ஸ் டிகிரி முடிச்சிருக்கணும், அதை இன்ஃபர்மேஷன் சயின்ஸில் முடிச்சிருக்கணும், good academic year, NET SLET இல்லைனா பிஹெச்டி முடிச்சிருக்கணும். The same relevant இது இப்போ நான் என்ன சொன்னனோ அதே தான். அதேமாதிரி ஃபிசிக்கல் எஜுகேஷனுக்கும் வந்து அதுலேயும் ஸ்போர்ட்ஸ் இதில் வந்து 50% இருக்கணும், ரெலவெண்ட் இதில் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏஷியன் கேமில் காமன்வெல்த் மெடல் வின்னராக இருந்தாலும் அட்லீஸ்ட் அவங்க போஸ்ட் கிராஜுவேட் லெவலில் இருந்தால் கூட போதுமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஜென்ரலாக வந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இது என்னென்னா ஃபிசிக்கல் எஜுகேஷன் இந்த directorate of physical library assistantprofessor director இது எல்லாமே மெரிட் பேசிஸில் தான் நியூஸ் பேப்பரில் அட்வைஸ்மெண்ட் கொடுத்து அதில் வந்து செலெக்ஷன் பேசிஸில் டெல்லி செலெக்ஷன் கமிட்டி வந்து யூஜிசி ரெகுலேஷன் 2018 படியும் government of Tamil Nadu of university Madras இதன்படியும் தான் இதை அடாப்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்ளிகேஷன்ஸ் வந்து ப்ரெஸ்கிரைப் குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இதெல்லாம் வந்து க்ளோசிங் டைம் ஆஃப் அப்ளிகேஷன் எல்லாமே சொல்லியாச்சு. அப்ளிகேஷன் வந்து நீங்கள் வந்து ரெக்வயர்டு இப்போ ப்ரொடியூஸ் பண்ண வேண்டிய சர்டிஃபிகேட் அன்றைக்கி எலிஜிபிலிட்டி கண்டிஷனில் நீங்கள் எவிடன்ஸ் வச்சுருக்கணும். அது மாதிரி employment will be Tamil Nadu private colleges regulation படி யூஜிசி நார்ம்ஸ் படி உங்களுக்கு சேலரி நார்ம்ஸ் எல்லாம் இதில் வரும். அது மாதிரி மினிமம் 55% மார்க் வந்து நீங்கள் பிஜியில் எடுத்திருக்கணும். அந்த எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன் வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் இந்த கேடரில் இருக்கணும். 5% ரிலாக்ஸேஷன் உண்டு. யாராக இருக்கா அப்படின்னா bachelor as well as the master degrees லெவலில் இருக்கிறவங்க, scheduled caste as scheduled tribe, BA, OBC, non creamy layer, different able இவங்களுக்கெல்லாம் வந்து 5% ரிலாக்ஸேஷன் உண்டு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா disabilities, deaf and hearing and locomotor disability இவங்களுக்கும் வந்து autism and intellectual ability, multiple disabilities including deaf blindness இவங்க எல்லாருக்குமே இது மாதிரி சொல்லியிருக்காங்க. ரிலாக்ஸேஷன் 5% வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. 55லேருந்து 50%ஆக வந்து உங்களுக்கு உண்டு. யாருக்குன்னா பிஹெச்டி ஹோல்டர்ஸ் வந்து யார் யாரெல்லாம் செப்டம்பர் 19, 1991இல் முடிச்சிருக்கவங்களுக்கு. அப்புறம் டைம் வந்து இந்த எம்ஃபில் பிஹெச்டி டிகிரி வந்து டீச்சிங் ரிசர்ச் எக்ஸ்பீரியன்ஸ் கிளைம் பண்ணிங்கன்னா அப்பாயின்மெண்ட் டீச்சிங் பொசிஷனுக்கு. ஃபர்தராக இது வந்து ஆக்டிவ் சர்வீஸ் வந்து உங்களுக்கு பர்சியூயிங் ரிசர்ச் இதில் சைமல்டேனியஸாக இருந்துச்சுன்னா எது லீவ் எதுவெல்லாம் எடுத்துக்கலைன்னா அதை வந்து நாங்கள் டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸாக எடுத்துக்குவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. பப்ளிகேஷன் அண்டர் சப்மிஷன் Submitted reference journal இது மாதிரிலாம் கால்குலேஷன் பாயிண்ட் பண்ணும்போது பப்ளிகேஷன் கிரைட்டீரியாவில் ஸோ அந்த ஐட்டம்ஸை வந்து நீங்கள் வந்து ஸ்ட்ரிக்ட்லி வந்து அக்கார்டன்ஸ் ஸ்க்ரீனிங் கைட்லைன்ஸ் அட்டாச்மெண்ட் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் வந்து நீங்கள் வந்து ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணும்போது யூஜிசி வந்து ஸ்க்ரீனிங் கைட்லைன்ஸ் என்ன ஷார்ட் லிஸ்ட் கொடுத்துருக்காங்களோ அதுதான் அவங்கள தான் நாங்கள் இன்டர்வியூக்கு கால்ஃபர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் யார் யாரெல்லாம் வந்து எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாவில் சர்க்குலர் இல்லைன்னா இன்கம்ப்ளீட்டாக நீங்கள் கொடுத்துருக்கிறது எல்லாமே சம்மரிலையும் நாங்கள் ரிஜெக்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் நாம்ஸ் வந்து சப்மிட்டட் ஒன்லி ஆன்லைன் மோடு தான். நீங்கள் ஆன்லைன் மோடில் என்ன பண்ணணுங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம அடுத்த வீடியோவில் நாங்கள் டெஃபினட்டாக போடுறோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதுவும் இல்லாமல் நான் ரெகுலர் அப்டேட் இன்ஃபுளுன்ஸாக ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். கன்சிக்வெண்ட்டாக பார்த்தீங்கன்னா அடாப்ட் செல்ஃப் சர்டிஃபிகேஷன் ப்ரொவிஷன். இது வந்து கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு காலேஜ் வந்து application entirely basis on the information document attach பண்ணியிருக்கிறது. இன்கேஸ் வந்து இன்ஃபர்மேஷன் டாக்குமெண்ட் ஏதாவது ஃபால்ஸை நாங்கள் எடுத்தோம்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து லைபிளாக நாங்கள் வந்து ஆஸ் பர் the action நாங்கள் எடுப்போம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஷார்ட்லிஸ்ட் கேண்டிடேட் வந்து இன்டர்வியூக்கு கால்ஃபர் பண்ணும்போது அவங்களோட all testimonials certificate in original along with photo ID. So original இதோட சேர்த்து கொண்டு வரணும். ஒரு set copy of certificate testimonials with respect to the qualification and experience indicates இந்த அப்ளிகேஷன். அதில் எல்லாமே நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மில் சொல்லியிருப்பீங்க. அதே மாதிரி டல்லி சர்டிஃபைடு பார்த்தீங்கன்னா அப்ளிகேண்ட் அவங்க வந்து சப்மிட் பண்ணணும். டைம் ஆஃப் இன்டர்வியூ அப்போ நீங்கள் எல்லாமே அப்ளிகேஷன் ஃபார்மோட சேர்த்து எல்லாத்தையும் சப்மிட் பண்ணணும். அப்ளிகேஷன் சர்வீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா government, public, private sectors including board, autonomous bodies இதெல்லாம் வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே யாராவது கவர்மெண்ட்டு இல்லை பப்ளிக் ப்ரைவேட் செக்டார் இன்ஸ்டியூஷனில் இருந்தாங்கன்னா அவங்க அட்டானமஸில் இருந்தாலும் சரி நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணணும். அந்த கரஸ்பாண்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் வந்து இன்டர்வியூ லெட்டர் கொடுக்கும்போது ஸோ அது வந்து இமெயில் அட்ரஸ்லேயே இல்லை மொபைல் நம்பரில் உங்களுக்கு நீங்கள் என்ன ப்ரொவைட் பண்ணீங்களோ அதில் தான் கொடுக்கும். கேன்வாசிங் வந்து நாங்கள் டிஸ்குவாலிஃபிகேஷனாக பண்ணிவிடுவோம். நீங்கள் வந்து எந்த முறையிலையும் எங்களை வந்து நீங்கள் தவறான முறையில் நீங்கள் இதை ஹேண்டில் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன்ஸ் வந்து எனி பர்டிகுலர் ஏதாவது ஃபால்ஸ் இல்லை ஃபேப்ரிகேட்டடாக இருக்குது மெட்டீரியல் இன்ஃபர்மேஷன் இருந்துச்சுன்னா ஸோ அது வந்து எல்லாமே உங்கள் செல்ஃப் சர்டிஃபைடு காப்பீஸாக தான் இது இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. காலேஜ் வந்து வெரிஃபை உங்களோட டாக்குமெண்ட்டு உங்கள் அனெக்டட் வந்து மற்ற அப்ளிகேஷன் எல்லாமே அப்ளிகேஷன் எனி டைம் உங்களோட டெண்டர் ஆஃப் சர்வீஸில் இதை வந்து செக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் ஏதாவது வந்து சப்ரஸ்டு ரெலவெண்ட் ஆஃப் இன்ஃபர்மேஷன் வந்து சர்வீஸ் கேண்டிடேட் வந்து டெர்மினேட் உங்களோட டெர்மினேட் பண்ணிவிடுவாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் வந்து இதில் இந்த ப்ராசஸில் செலெக்ஷன் ப்ராசஸில் எந்த ஸ்டேஜில் வேணாலும் இஷ்யூவாக அது ஈவன் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ணுற நேரத்தில் கூட ஏதாவது தவறு ஏற்பட்டால் காலேஜ் வந்து அந்த நேரத்தில் அவங்களுக்கு விட்ரா பண்ணவோ கேன்சல் பண்ணவோ அவங்கள கம்யூனிகேஷனை எல்லா நேரத்துலையும் உரிமை உண்டு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. In case of any dispute ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனிங் செலெக்ஷன்லேயோ இல்லை டிசிஷன் செலெக்ஷன் கமிட்டியோ அவங்க சொல்கிறது தான் ஃபைனல். அப்ளிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபை நீங்கள் வந்து அப்ளைங் பண்ணும்போது என்னென்ன குவாலிஃபிகேஷன் பண்ணீங்களோ அதுதான் சொல்லணும். எல்லா டிகிரிஸுமே UGC, NCTE recognised university only இது மட்டும்தான் அந்த மாதிரி நீங்கள் வந்து தமிழ் எக்ஸாம் வந்து part 1 part 2வில் வந்து SSLC, 10th, PUC, higher education secondary level, எதுவும் இல்லாமல் தமிழ் லாங்குவேஜ் டெஸ்ட் இதெல்லாமே டிஎன்பிஎஸ்சி மூலமாக ஒரு 2 வருஷத்துக்குள்ளே நீங்கள் பாஸ் பண்ணணும் அப்பாயின்மெண்ட்டுக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஈக்குவலன் குவாலிஃபிகேஷன். ஸோ நிறைய பேர் வந்து கிராஸ் மேஜராக இருந்தீங்கன்னா ஈக்குவலன் குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் டேரெக்டாக கொடுத்தாகணும். அட் the same time பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லாமல் எம்ப்ளாய்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன், யாரெல்லாம் உங்களோட ப்ரொவிஷனில் எக்ஸிக்யூட்டிவ் ஆன்லைனில் உங்களை ஆஃபீஸில் வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இந்த குவாலிஃபிகேஷனை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்களோ உங்களோட எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் கார்டை வந்து நீங்கள் லைவில் வச்சுக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. வீடியோ லெங்த் ரொம்ப லாங்காக போகிறதுனால இந்த வீடியோவை நாங்கள் இதோட கட் பண்ணிக்கிறோம். இதோட பார்ட் வீடியோ அடுத்தது நாங்கள் உடனே போஸ்ட் பண்ணுறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது சிஎஸ் பொன் கார்த்திகேயன் சேனல். ஏற்கனவே போட்ட வீடியோ அந்த வீடியோவில் லிங்க்கில் போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.